அதை கவனித்தீரா?
எதை கவனித்தீரா?
நீர் எதைதான் கவனித்தீர்?
ஏன் ஒரு பக்கமா சைடு வாங்கியிருக்கு? இந்த பக்கம் பார்த்து பேச மாட்டீங்களா?
ஏன் இந்த பக்கம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறத பார்த்துடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to TheImperfectShow.
இப்பயாவது நேரா பார்த்து பேசலாம்ல ப்ரோ.
நான் நேரா பார்த்து பேசலாம்.
ம்.
பட் அவரோட வீடியோ தொடர்ந்து பார்த்து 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 எனக்கும் வந்து பாடியும் கழுத்தும் ஒரு சைடு திரும்பிருச்சு.
இல்ல இப்ப நேரா திரும்பிக்கங்க.
இப்ப நேரா நிக்கிறேனா?
நேரா நிக்கிறீங்க. அந்த க கரெக்டா தான் இருக்கு.
நேரா நிக்கிறேனா பிரதர்? ஆ ஆ ஓகே.
லைட்டா தலை மட்டும் கொஞ்சம் லெஃப்ட் வரணும். ஓகே. இந்த கலகலப்பு படத்துல அமிதாப் மாமான ஒருத்தர் இருப்பார்ல, அவர் மாதிரி ஒரு பக்கமா பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆவா சைடு ஆயிடுச்சு.
ஆ.
எதனால எனக்கு சைடு வாங்குச்சுன்னா, ஒருத்தர் வந்து சட்டமன்றத்துல சைடு வாங்கி தான் உட்காந்துட்டு இருக்காரு. நான் தான் ஒற்றை தலைவர் ஒற்றை தலைவர்னு சொல்லி ஒத்த சைடே பார்த்து உட்காந்துருக்காரு
ம். அதான் ஒத்த சைடு பாக்குறது தான் ஒற்றை தலைமைன்னு நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல.
எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஏன்னா ஓபிஎஸ் இபிஎஸ்க்கும் சண்டைங்கிறது ஊர் அறிஞ்ச விஷயம். ஆனா டிஎம்கே கவர்மெண்ட் ரெண்டு பேருக்கு பக்கத்து பக்கத்துல சீட்டு போட்டு ஆப்போசிட்லயே முதல்வர் துரைமுருகன் எல்லாரும் உட்காந்து ரசிச்சுட்டு இருக்காங்க அந்த சண்டையை.
ம். ரசிச்சுட்டு இருக்காங்க. அவருக்கு நேராவும் பார்க்க முடியல, ஏன்னா ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு. இந்த பக்கமும் பார்க்க முடியல, ஓபிஎஸ் உட்கார்ந்துருக்காரு. ஆனா அப்பாவு மேல ஒரு தனி பிரியம்னு நினைக்கிறேன். அப்பாவே பார்த்துட்டு இருக்காரு எப்பவும் சபாநாயகரையே.
பிரியமெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சைட்ல இப்படி பார்த்தா எனக்கு பிடிக்காத ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அதனாலதான் என்னோட பொசிஷனை இப்படி மாத்திக்கிட்டேன் அவையிலன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் உட்காந்துருக்காரு.
ம். ஆ.
ஆனா சில ஐடியாஸ் எல்லாம் கொடுக்கலாம், பேசாம ஒரு திரையை போட்டு விட்டுறலாம் அவரு ஓபிஎஸ் சிபிஎஸ்க்கு நடுவுல
ம். திரையற ரெண்டு பேருக்கும் நடுவுலையா? அதுக்கு ஓபிஎஸ் ஓபிஎஸ் அப்ப கூட அந்த திரையை விலக்கிட்டு மூஞ்சி காட்டிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சபாநாயகர்கிட்ட சொல்லி. ஓ பன்னீர்செல்வம் ரொம்ப கூட தான் வந்து உட்காந்துருக்காரு.
ம். ஆமா,
மேபி வந்து சீட்டை வேற கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் உயர்த்தி உட்காந்துக்கலாம் எடப்பாடி பழனிசாமி.
ஹைட்டை கூட்டிட்டா.
ஏன்னா அவரோட நான் உயர்ந்தவர்னு காட்டிக்கிறார்ல கட்சிக்குள்ளார.
ஆமா, அதனால வந்து உயர்த்தி போட்டு உட்கார்ந்தா கூட லைட்டா அப்படி திரும்பினா பக்கத்துல அவர் தலை தெரியும்.
ம் ஆமா, தலை தெரியும். ஏன்னா கொறடா கிட்ட கூட பேச முடியலப்பா எடப்பாடினால.
ம்.
கொறடா வேலுமணி கிட்ட பேசுறதா கூட அவையிலிருந்து வெளிநடப்பு பண்ணிட்டு வேலுமணி எடப்பாடி பழனிசாமி பேசிதான் உள்ள வர வேண்டியதா இருக்கு.
ம். ஆமா, அந்த நிலைமையில தான் இருக்கு. இல்லைன்னா வாட்ஸ்அப்ல தான் மெசேஜ் அனுப்பிச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, என்னன்னா
அவரு ஏதோ சபதம் எடுத்துட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் எடப்பாடி.
ம்
அவர் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்ட்டு, அதனாலதான் இப்படி ஒரு பக்கமாவே உட்காந்துருக்காரு போல.
உட்காந்துருக்கேன், ஒத்த சைடா உட்காந்துருக்கேன், ஒத்த சைடா ஒற்றை தலைவர் உட்காந்தா பார்க்க நல்லாவா இருக்கும்.
ம்.
இந்த விடியல் அரசு இதுக்கு ஒரு விடிவு கொண்டு வந்தே ஆகணும். வெளியில வந்தா அண்ணாமலை, சைட்ல வந்தா ஓபிஎஸ், எதிரில பார்த்தா துரைமுருகன்ட்டு ஒரு மனுஷன் எவ்வளவுதான் கேட்டுல சமாளிக்கிறது நானு.
ஓபிஎஸ். ம். அப்படிங்கிற மாதிரி அவர் மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கும்.
இன்னொன்னு என்னன்னா, இப்படி திரும்பினாருன்னு கூட வச்சுக்கோங்களேன், மனோஜ் பாண்டியன் தான் உட்காந்துருக்காரு.
ம். அங்கேயுமா எல்லா இடத்துலயும் செக் வச்சிருக்காங்க. அதான் கொஞ்ச நேரம் மேலே பார்த்துட்டு இருந்தாரு. அந்த அல்ட்ரா டீலக்ஸ் பஸ்ல புஷ்பேக் சீட்ல இப்படி உட்காந்துருப்போம்ல, அது மாதிரி இப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாரு.
ஆமா, அதான் ஏடிஎம்கேல புதுசா வந்த எம்எல்ஏ கூட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்க்க முடியுதுப்பா.
ம்.
ஆனா அந்த கட்சியோட தலைவரே நான் தான் எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் என்னால ஒரு சைடு மட்டும் தான் பார்க்க முடியுது, இந்த சைடு கூட திரும்ப முடியல சட்டமன்றத்துல.
ம். ஆமா, கழுத்துல சுளுக்கு ஏதாவது வந்துட போகுது.
அதான் சுளுக்கு என்னன்னா, நானே ஒருத்தர் தான் சுளுக்கு எடுத்திருக்கேன், இன்னும் நிறைய பேருக்கு சுளுக்கிட வேண்டியது இருக்கு, அதுக்குள்ள என் கழுத்துல சுளுக்கு வந்துரும் போல இருக்குங்கிறாரு எடப்பாடி.
ம். ஆமா, எடப்பாடி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
எவ்வளவு கஷ்டமாப்பா அவருக்கு.
ஆமா. இன்னொருத்தர் அந்த கொறடா பத்தி சொன்னீங்கல்ல வேலுமணி, அவர் வணக்கம் சொன்னது ஒரு சர்ச்சையாயிருச்சு பாத்தீங்களா?
ஆமா, அவர் வந்து நேத்து வந்தாரு. நானே அந்த வீடியோவை பார்த்தேன்.
ம்.
நேத்து வந்து வணக்கத்தை அப்படி வச்சுட்டு உட்கார்றாரு. அவர் வணக்கத்தை வச்சதை பார்த்தா எடப்பாடி வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா பக்கத்துல ஓபிஎஸ் உட்கார்ந்து இருக்கிறதுனால நம்ம பாக்குறப்ப ஓபிஎஸ் தான் வணக்கம் வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனா நம்ம புரிஞ்சுதுன்னா எடப்பாடி பழனிசாமி வணக்கம் வைக்கிறாருன்ட்டு. ஆனா ட்விட்டர் ஒண்ணு போட்டாரு காலையில, இன்னைக்கு காலையில.
ஓகே.
ஏன்னா வந்து ஓபிஎஸ்க்கு வணக்கம் வைத்த அதிமுக கொறடா வேலுமணின்னு எல்லா பக்கம் செய்தி வெளியே வந்த உடனே ஒரு ட்விட் போட்டார் அதை மறுத்து, இது செய்தி நிறுவனங்கள் இப்படி பண்ணலாமா, நான் அப்பாவுக்கு தான் வந்து வணக்கம் வச்சேன், நிறைய பேர் ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டாரு.
ம்ஹும்.
ஆனா என்ன நினைச்சாரோ தெரியல, கரெக்டா பதினோரு நிமிஷத்துல டெலிட் பண்ணிட்டாரு.
ம்.
டெலிட் பண்றதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டான் அதை.
பதினொ ஓ! பதினோரு நிமிஷத்துக்குள்ள பார்த்து ஸ்கிரீன்ஷாட்டும் எடுத்துட்டீங்களா? ஆ அதான் சபாநாயகருக்கு தான் வணக்கம் வச்சேன்னு சொல்றாரு.
ஆமா, வணக்கம் வச்சு வச்சிருக்காரு.
சரி ஓகே. ம். ம்.
இன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல பயங்கர சூடான விவாதங்கள் தான் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி கவன ஈர்ப்பு தீர்மானமாக மிக முக்கியமான விஷயத்தை வந்து கொண்டு வந்திருந்தாரு. கடலூர்ல சிறுமிக்கு, ஐந்து வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற நகராட்சி முப்பா முப்பதாவது வார்டு கவுன்சிலர் பக்கிரிசாமி.
ஆமா. விருதாச்சலத்துல இருக்க அந்த முப்பதாவது வார்டோட கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் இவரு. அந்த பள்ளி ஒண்ணு வச்சிருக்காரு. அதோட தாளாளரும் இவர் தான். அந்த பள்ளியை சேர்ந்த ஒரு யூகேஜி சிறுமிக்கு வந்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருக்காரு.
ம்
அதுக்கு எதிராக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதுல ஸ்டாலின் வந்து பதிலும் சொல்லியிருந்தாரு. இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது, நாங்க உடனடியா நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து கட்சியை விட்டு நிரந்தரமா நீக்கிட்டாங்க. அதே மாதிரி கைது நடவடிக்கையும் பண்ணியிருக்காங்க.
ஆமா, போக்சோ சட்டத்துல கைது பண்ணியிருக்காங்க. பட் கேட்க ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு பாருங்க.
ம்.
நர்சரி பள்ளி நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னும் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்கிறத நிச்சயம் விசாரணையில கண்டுபிடிச்சு இன்னும் கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவையிலிருந்து வெளிநடப்புலாம் பண்ணியிருந்தாரு இது சம்பந்தமாக.
ஆமா.
என்னன்னா, நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரோம், நான் பேச ஆரம்பிச்ச உடனே லைவ் வந்து கட் பண்றாங்க, பட் நான் பேசி முடிச்ச உடனே ஸ்டாலின் பதில் சொல்றாரு, அதை லைவ்ல வந்து ஒளிபரப்புறாங்க. முதல்ல என்ன கேள்வி கேட்டேன்னு தெரிஞ்சாதானே மக்களுக்கு என்ன பதில் சொ-, பாக்குறப்ப என்ன பதில் சொல்றாங்கிறது புரியும்.
ம்.
இதுதான் ஒருதலை பட்சமா அவங்க நடந்துக்கிறது. இவங்க நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா வாக்குறுதியும் நாங்க நிறைவேற்றிட்டோம், சட்டமன்றத்தோட இதை கூட்டத்தொடர் லைவ்ல ஒளிபரப்போம்லாம் சொல்லியிருந்தாங்களா, அப்ப நான் பேசின மட்டும் ஏன் வந்து கட் பண்றாங்க? அது இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட சிறுமியுடைய அம்மா வந்து நேற்று இரவே காவல்துறையில புகார் கொடுத்தாங்க. காலையில வரைக்கும், இன்னைக்கு காலையில ஒன்பது மணி வரைக்கும் அவங்க எஃப்ஐஆரே போடல. சட்டமன்றத்துல இந்த மாதிரி நான் பேச போறேன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அதற்கு பிறகுதான் கைது வந்து பண்ணிருக்காங்க. இப்ப சட்டமன்றம் நடக்கலைன்னா கைது கூட நடந்திருக்காது.
ம்.
அவங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்கள பாதுகாக்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. தமிழ்நாட்டுல நாளுக்கு நாள் வந்து இந்த பெண்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமை வந்து ரொம்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. பட் ஏன் வந்து எஃப்ஐஆர் போடலைங்கிற ஒரு கேள்வி இருக்கா?
ஆமா.
எடப்பாடி பழனிசாமி ஏதோ நியாயம் இருக்கா இல்லையா அதுல?
ஆமா. கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி அந்த நேரலை விவகாரமும் இவங்க வந்து நிறைய விஷயத்த கட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்மளே பார்க்க முடியுது.
ம்.
லைவ் வந்து திடீர்னு கட் ஆகுது.
ம்.
குறிப்பா எடப்பாடி பேசும்போதும் சரி, எதிர்கட்சியை சேர்ந்தவங்க சில முக்கியமான விஷயங்கள் பேசும்போது வந்து கட் பண்றாங்க. இவங்க தான் வாக்குறுதி கொடுத்தாங்க நேரலை போடுவோன்னு. ஆனா அதுவே வந்து சரியா பண்றது இல்ல. ஆனா அப்பாவும் வந்து இதுல விளக்கம் கொடுத்திருக்காரு. இனிமே வந்து சட்டசபை அந்த நிகழ்ச்சி நிரல்ல இருக்குது எல்லாமே நேரலையில வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதை நம்ம பார்க்கணும் வர வரும் காலங்கள்ல. இன்னொரு வந்து ஈவி கே எஸ் இளங்கோவன் இருக்கார்ல, அவர் வந்து இன்னைக்கு சட்டப்பேரவைக்கு முதல் முறையா வந்திருந்தாரு.
ம்.
அந்த ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஈரோடு கிழக்குல. ஏன்னா சட்டப்பேரவை தொடங்கும் போதே அவருக்கு கொரோனா தொற்று இருந்துச்சு. இப்பதான் உடல்நிலை சரியாகி இன்னைக்கு வந்திருக்காரு.
வந்திருக்காரு. அதே மாதிரி அதிமுக வந்து எல்லாத்தையும் ஒளிபரப்பணுங்கிறாங்கல்ல, மக்கள் பிரச்சனையை வந்து பேசணும்.
ம். ம்.
அங்க வந்து ஐபிஎல் டிக்கெட் எங்களுக்கு வந்து கொடுக்கல, நாங்க கொடுத்தோம் அப்படின்னா அதுக்குதான் உதயநிதி ஸ்டாலின் நேத்து பதில் சொல்லியிருந்தாரு.
பதில் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி.
நாலு வருஷமா ஐபிஎல் நடக்கலைங்க, நீங்க யாருக்கு டிக்கெட் கொடுத்தீங்க அப்படின்ட்டு.
ஆமா, சென்னையில நடக்கவே இல்லை, யாருக்கு டிக்கெட் கொடுத்தீங்கன்னு கேட்டாரு.
ஆமா, இன்னொரு பக்கம் இந்த ஐபிஎல் டிக்கெட்டும் தாறுமாறா பிளாக்ல வித்துட்டு இருக்கிறதா தகவல்லாம் வந்திருக்கு. எழுநூத்தம்பது ரூபாய் டிக்கெட்டை நாலாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வந்து விற்கிறாங்களாம்.
ம்.
முக்கியமா டிஎம்கேவை சேர்ந்த சிலர் தான் விற்கிறதா வந்து தகவல்லாம் வெளியாகி இருக்கு. இது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
ஆனா அங்கிருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாற்பது சதவீதம் மட்டும் தான் நாங்க வந்து விற்பனைக்கு நாங்க கொடுக்குறோம், மீதி அறுபது சதவீதம் வந்து இருபது சதவீதம் வந்து பிசிசிஐக்கும், மீதி இருக்கிறது தமிழ்நாடு கிரிக்கெட் போர்டுக்கும், மீதி இருக்கிறது ஸ்பான்சர் நாங்க கொடுத்துட்றோம், அவங்க தான் வந்து பிளாக்ல விற்கலாம், பட் எங்ககிட்ட இருந்து பிளாக்ல போகலான்னு சொல்லி டிக்கெட் கவுண்டர்ல இருந்து சொல்றாங்க.
ஓ! சொல்றாங்க. தமிழ்நாடு கிரிக்கெட் போர்டுக்கும் ஒரு டிக்கெட் எடுத்து வச்சிருக்காங்க அப்ப. ஆனா வந்து நேத்து அமைச்சர் உதயநிதி பேசும்போது பிசிசிஐ தான் நடத்துறாங்க, டிக்கெட்டை வந்து நீங்க உங்க நண்பர் அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷாட்ட சொல்லி வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
இங்க தமிழ்நாடு கிரிக்கெட் போர்டோட தலைவர் அமைச்சர் பொன்முடியோட மகன் அசோக் சிகாமணி தானே.
ம்.
அப்ப அவங்களுக்கும் ஒரு டிக்கெட் போகுது.
ஓ, தாராளமா தெரியுது, தரவுகள்ல வரப்போய் நமக்கு தெரிஞ்சிரும்ல.
ம்.
அதிமுகவுடைய பொதுக்குழு வழக்கு இப்ப ரெண்டு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. டெல்லி உயர்நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் எங்க பொதுக்குழுவை ஏத்துக்கணும், அது வந்து வெப்ல பப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வழக்கு போட்டிருந்தாரு. தேர்தல் ஆணையத்துக்கு பத்து நாள் கால அவகாசம் கொடுத்து அந்த வழக்கையே முடிச்சு வச்சுட்டாங்க டெல்லி உயர்நீதிமன்றம்.
ம். ம்ஹும். பத்து நாளைக்குள்ள எல்லாம் பண்ணிடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
ஆமா, அதே மாதிரி ஓபிஎஸ் வந்து தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக இரு நீதிபதிக்கு கொண்ட அமர்வுக்கு போட்டிருக்காருல்ல, அது வந்து ஏன் அவ்வளவு அவசரமா நாங்க விசாரிக்கணுங்கிற மாதிரி இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏப்ரல் இருபது இருபத்தொன்னுல வந்து இறுதி வாதங்களை வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
தேவைப்பட்டா ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி கூட நாங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு இருக்குல்ல, இந்த வழக்குல தீர்ப்பு வந்து செயற்குழுவெல்லாம் கட்டுப்படுத்துற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
என் தீர்ப்புக்கு அப்புறம் மாற்றங்கள் நிகழலாம் அப்படின்னு சொல்றாங்க. செயற்குழுவில் ஏதாவது தீர்மானங்கள் நிறைவேற்றினா அதுவும் மாற்றத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால தீர்ப்பு வரையும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இருபத்தி நாலாம் தேதி தானே வந்து ஓபிஎஸும் திருச்சியில மாநாடு நடத்த போறாரு.
ஆஹ் ஆமா, அன்னைக்கு வந்து விசாரிப்போம் தான் சொல்லியிருக்காங்க. தீர்ப்பு தேதி இன்னும் சொல்லலைல்ல.
ஆமா.
ஆமா, அந்த மாநாடுக்கு வந்து விளம்பரம்லாம் கொடுத்துருக்காங்க திருச்சியில.
ம்.
அதுல வந்து குடும்ப நிகழ்ச்சி மாதிரி இருக்கு. ஓ ராஜா, அவரோட பையன் பேரு எல்லாம் தான் இருக்கு அந்த போஸ்டர்கள்ல.
சசிகலா பேர் இருக்கா இல்லையா அதுல?
சசிகலா பேர் இல்ல, இவரு வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி பன்னீர்செல்வம் பேரு பெருசா இருக்கு. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் பேர்லாம் சின்னதா போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
அம்பாசமுத்திரத்துல அந்த பல் புடுங்கிய விவகாரத்துல பல்வீர் சிங் சிக்கியிருக்காருல்ல, அதுல வந்து எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி அந்த மக்கள், அந்த பகுதி மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவரை காப்பாத்த தான் நினைக்கிறாங்க இன்னமும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாப்பாக்குடி அப்படிங்கிற ஊர்ல உள்ள காவல் நிலையத்துல அவர் உதவி காவல் கண்காணிப்பாளரா இருந்தப்ப கூட இதே மாதிரி பண்ணியிருக்காராம். நிறைய பேரை கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லி பல்களை தட்டி எடுத்திருக்காராம்.
ம்.
அதனால விசாரணை வேணும், அதாவது தீவிரமா விசாரிக்கணும், அதே நேரத்துல எஃப்ஐஆரும் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, ரொம்ப கொடூரமான மனம் படைச்சவர் போல இருக்கு.
ம்.
ஏன்னா நகமும் பல்லும் புடுங்குறப்ப அது அனஸ்தீசியால கொடுக்காம புடுங்கினா தாங்கவே முடியாது. அதை அதை புடுங்கி ரசிக்கிறாருன்னா சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டே தேவைப்படும் போல இருக்கே அவருக்கு.
ம். கண்டிப்பா தேவைப்படும்.
அதே மாதிரி ஐபிஎஸ் அதிகாரி பத்தி பேசுறப்ப ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, கள்ளக்குறிச்சியில ஐஏஎஸ் அதிகாரியா இருக்கவர் தான் வந்து ஷர்வன்குமார் ஜாவத்.
ம். ஓகே.
இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கூத்தாண்டவர் கோயிலுக்கு போயிருக்காரு நேத்து. பதினெட்டாம் தேதியிலிருந்து அங்க விழா ஆரம்பிக்குது. மே ரெண்டாம் தேதி அந்த திருநங்கைகள்லாம் தாலிலாம் அறுத்து விழா கொண்டாடுவாங்களா, அதெல்லாம் நடக்க போகுது.
ம்ஹ்ம்.
அது முன்னேற்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக போயிருக்காரு. அவர் ஷூவை வந்து கழட்டி வச்சுட்டு உதவியாளர் வந்து எடுக்க சொல்லியிருக்காரு. இதை வீடியோல பாக்குறவங்க எல்லாருக்குமே என்னப்பா ஐஏஎஸ் ஆபீசர் வந்து இப்படி அடிமை மாதிரி ட்ரீட் பண்றாங்க, ஏன் அவர் வந்து அவரோட ஷூ எடுத்து வைக்க முடியாதாங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம். ம். ஆமா. அவர் தான் வச்சிருக்கணும். எதுக்கு இந்த மாரி அதுவும் பொது இடத்துல இத வீடியோ வேற எடுத்திருக்கிறாங்க.
ம்.
கண்டிப்பா இதுல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இது மாரி முன்னாடி சம்பவங்கள் நடந்தபோது எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்ல.
ஆமா.
ஆனா இது ஒரு தவறான விஷயம். இன்னொரு வழக்கு வந்து போட்டிருக்காங்க. யார் மேலனா பாஜகவோட மாநில நிர்வாகி செல்வகுமார் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, செந்தில் பாலாஜிக்கு எதிராக ட்விட்டர்ல வந்து நிறைய விஷயங்கள் எழுதிட்டு இருந்தாரு. அவரை கஞ்சா அமைச்சர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
கஞ்சா பாலாஜி அப்படின்லாம் குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
அவர் மேல இப்ப வழக்கு பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை வந்து கொந்தளிச்சிருக்காரு. எங்க அரசுக்கு எதிராக பேசினாலே அவங்க குரல் வலையை நசுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்காரு.
அண்ணாமலை எங்க இருக்காரு? தமிழ்நாட்டிலயா இல்ல டெல்லியிலயா இல்ல கர்நாடகாலயா?
கர்நாடகால அங்கதான் அந்த இது அறிவிச்சிருக்காங்கல்ல வேட்பாளர் பட்டியல்.
ஆமா, கர்நாடகால வந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது வேட்பாளர் பட்டியல், பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை முதல்ல வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களாம். அதுல எட்டு பெண்களும் இருக்கிறதா சொல்றாங்க. ஓபிசி பிரிவை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு பேரு, தாழ்த்தப்பட்டோர் ஒரு முப்பது பேரு, அதே மாதிரி பழங்குடியினர் பதினாறு பேருக்கு பல வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்களாம். அதே மாதிரி முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி ஒருத்தருக்கும் எம்எல்ஏ சீட் கொடுத்துருக்காங்களாங்க.
யார் அண்ணாமலையா?
வேற ஒருத்தர்.
ஓ, வேற ஒரு அதிகாரியா? ஓகே.
ஆமா, ஆனா எடியூரப்பாவுடைய மகனுக்கும் அங்க வந்து சீட் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆனா யோசிச்சு பாருங்க, இதே பிஜேபி தான் எல்லா மாநிலங்கள்லயும் வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியலும்பாங்க.
வாரிசு அரசியல். இல்ல இதுக்கும் முட்டு கொடுக்குறாங்கல்ல, அவர் தான் ரிட்டையர் ஆயிட்டார்ல அப்படின்றாங்க.
ம்.
சரி, ஓகே. அதுல வந்து பாத்தீங்களா, அண்ணாமலை வந்து அந்த அறிவிப்பும் போது உட்கார்ந்துருந்தாரு.
ம்.
இன்னொரு மாநில தலைவரை கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்கன்னா இதுதான் பாஜகலே முதல் முறை அப்படின்னு சொல்லி இங்க கொண்டாடிட்டு இருக்காங்க அவரோட ஆதரவாளர்கள்.
அதான் இதுல என்னன்னா, எச் ராஜா இருக்கார்ல, அரசியல் இருந்து, அரசியல்னா தேர்தல் அரசியல் இருந்து விலகுறேன்னு அறிவிச்சிருக்காரு.
ம். ம். ஓகே.
உடனே எல்லாரும் வந்து பயங்கர கொண்டாட்டமா இருந்தது.
கொண்டாட்டமா இருந்ததா?
எச் ராஜாவை எதிர்த்து பேசுறாங்க சோசியல் மீடியால.
ஓகே.
அதை நம்ம விசாரிச்சு பாக்குறப்ப என்ன தகவல் சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் சமயத்துல அண்ணாமலைனால எல்லா பக்கமும் பிரச்சாரத்துக்கு போக முடியாதான்.
ம்.
அதனால அவரோட ப்ராக்சி ஒருத்தர் இருக்கணும்ல, அதனால ஹெச் ராஜா எல்லா பக்கமும் பிர-, பிரச்சாரத்துக்கு போனார்னா பிஜேபிக்கு வாக்குகள் அறுவடை ஆகும்.
ம். ஆஹா!
அந்த நல்லெண்ணத்துலதான் அண்ணன் வந்து தேர்தல் அரசியல் இருந்து விலகி இருக்காருன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா தரப்பு சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா எல்லா இடத்துக்கும் போனாருன்னா இருக்க நாலு எம்எல்ஏவும் போயிடுமே.
நாலு வாக்குகளும் போயிடுமே.
இன்னும் ஆனா இதுல ஃபீல் பண்றது யார் தெரியுமா? ஹெச் ராஜா போட்டியிடாததுக்கு கார்த்தி சிதம்பரம் தான்.
ம். ஏய்.
ஏன்னா இவர் நின்னதுனாலதான் அவரே ஜெயிச்சாரு.
அதான் இதான் டெல்லிக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்கான்ப்பா.
ம்.
இவர் வந்து ரெண்டு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்டாராம்.
ஓ!
ஒண்ணு சிவகங்கை, இன்னொன்னு வந்து தென் சென்னை.
ம், ம்.
டெல்லிக்கு ரிப்போர்ட் என்ன பண்ணா எங்கனாலும் தூத்துருவாரு அப்படின்ட்டு.
ம்.
அதனால அவங்களே வாய்ப்பு தர மாட்டாங்க.
ஓகே.
அவங்களே தரலன்னா அசிங்கமா போயிடும். அதுக்கு முன்னாடி நம்மளே விலகிடலாம்னு சொல்லிட்டு தான் ஹெச் ராஜா விலகி இருக்கிறதா தகவல்.
வெ- விலகியிருக்காரு.
வேற ஏதாவது பொறுப்புகள் கொடுப்பாங்கன்னு காத்திருக்காரு.
ம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
காத்திருந்து காலங்கள் ஓ- ஓகே, இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி இன்னொருத்தருக்கும் வந்து கர்நாடகால வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு.
ம்.
நாங்க உங்களுக்கு சீட் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாஜகவோட முன்னாள் முதல்வர், கர்நாடக முதல்வர் ஜெகதீஷ் ஷெட்டருக்கு வந்து சீட்டு கொடுக்கல.
ம்.
அவர் வந்து இப்ப கொந்தளிச்சிருக்காரு, எனக்கு எப்படி சீட்டு கொடுக்க மாட்டீங்க, நீங்க சீட்டு கொடுக்காட்டியும் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
தனிச்சு போட்டியிட போறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வருது. இந்த ஐம்பத்தி ரெண்டு புதியவர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்களா, அதுல நிறைய பேர் வந்து இப்ப சிட்டிங் எம்எல்ஏ எல்லாம் அதிருப்தியில இருக்காங்களாம்.
ம்.
அதனால பிஜேபியில ஒரு கலகம் வெடிக்கலாம், நிறைய பேர் அணி மாறலாம்லாம் சொல்றாங்க கர்நாடகால.
ஓகே, அங்க கூட வெடிச்சு வெடிக்கிறது வெளிப்படையா தெரியவே இல்லை.
ம்.
பட் காங்கிரஸ் பண்றது வெளிப்படையால தெரியுது. ராஜஸ்தான்ல பாத்தியா இல்லையா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு?
ஆமா, கெலாட்டும் பைலட் சச்சின் பைலட்டும் அசோக் கெலாட்டும் வெளிப்படையா மோதிட்டு இருக்காங்க. நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், உண்ணாவிரதம் எடுக்கிறாரு, அதாவது பிஜேபி அரசுக்கு எதிரான ஊழலை வந்து அசோக் கெலாட் அரசு விசாரிக்கல அப்படின்னு சொல்லி அந்த கட்சியோட முக்கியமான தலைவர் சச்சின் பைலட்டே நேற்று ஃபுல் டே உண்ணாவிரதம் இருந்தாரு.
ம்.
இந்த உண்ணாவிரதத்துக்கு பிறகு நான் ஊழலுக்கு எதிராக தான் வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா அங்க உள்ள பேனர்லயோ இதுலயோ கட்சி கொடியோ இல்ல கட்சி சிம்பிளோ எதுவுமே இல்லை, நான் வந்து தனிப்பட்ட முறையில இருக்கிறேங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
ம்.
ஆனா கெலாட் வந்து நேத்து வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, என்னோட அரசோட சாதனைகள் இதுதான் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆனா வெளிப்படையா ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் நடந்துட்டு இருக்கு.
நடந்து
ராஜஸ்தானோட அந்த தேர்தல் முடிவுகள் வந்து இப்பவே கண்ணுக்கு தெரியுது.
நல்லா தெரியுது இல்ல?
ம்.
ஆனா ராகுல் காந்தி என்னன்னா நேத்து வயநாட்டுக்கு வந்திருக்காரு.
ம்.
வயநாட்டுக்கு வந்து அவங்க என்னுடைய வீட்டை பறிச்சுக்கலாம், என்னோட எம்பி எதாவது வந்து பறிச்சுக்கலாம், என்னன்னா பறிச்சுக்கலாம், பட் மக்களோட அன்பை வந்து பறிச்சுக்க முடியாது, எப்பயும் நான் அவங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு வயநாடு மக்கள்கிட்ட பேசியிருக்காரு.
ம்.
ஆனா மோடி வந்து இது வரைக்கும் வாயே திறக்க மாட்டேங்கிறார் அதானி விவகாரத்துல. அதானிக்கும் அவருக்குமான நெருக்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை பத்தி ஏன் மோடியே வாய் திறக்கலங்கிறத ஸ்ட்ராங்காவே பேசியிருக்காரு. நான் தொடர்ந்து கேள்வி கேட்பேன், கேள்வி கேட்கறதுனாலே என்னை முடக்குறாங்க, அப்ப என்னை முடக்குறாங்கன்னா சரியான பாதையில தான் நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு.
ஆமா. ஆமா, சரியான பாதையில போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி பத்தி பேசும்போது இன்னைக்கு நிதிஷ்குமார் இருக்கார்ல, பீகார் முதலமைச்சர், அவர் வந்து ராகுல் காந்தியையும் கார்கேவையும் மீட் பண்ணியிருக்காரு.
ம்.
அதுக்கு முன்னாடி லாலு பிரசாத் யாதவையும் மீட் பண்ணியிருந்தாரு. இந்த ராகுல் காந்தியோட மீட்டிங் போது தேஜஸ்வி யாதவும் கூட இருந்தாரு.
ம்.
ஏன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் அணி அமைக்கிறேன்னு போயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இல்லை, மம்தா, சந்திரசேகர் ராவ்லாம்.
ம்.
ஆனா வந்து நிதிஷ்குமார் இப்போ காங்கிரஸ்லேயே போய் பார்த்துருக்காரு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு முன்னோட்டம் தான் இதெல்லாம்.
மகாராஷ்டிரால மகா விகாஸ் அகாடி கூட்டணி பிச்சுக்கும் போலதான் தெரியுது. ஏன்னா சாவர்கரை பத்தி பேசிட்டாரு ராகுல் காந்தி, டேம் சரியில்லை உத்தவ் தாக்கரே அணிக்கும் காங்கிரஸுக்கும்.
ம்.
இன்னொரு ராகுல் காந்தி அதானியை பத்தி கேள்வி போடுறதுனால அது சரத்பவாருக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இப்படி இந்த கூட்டணியில இருக்கிற மூணு பேரும் மாறி மாறி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதுக்குள்ள தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாருக்கும் அஜித் பவாருக்குமே ஒரு சண்டை அங்க போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து உத்தவ் தாக்கரேக்கும் ஏக்நாத் ஷிண்டே, அது தெரியும் ஊரறிஞ்ச ஒரு சண்டை தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இப்ப என்னன்னா தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாலும் அதானிக்கு இப்ப கூட்டுக்குழு விசாரணைக்கு வச்சா நான் ஏத்துக்க தயாருன்னு இருக்காப்புல தேசியவாத காங்கிரஸோடைய தலைவர் சரத்பவார்
ஆமா, முன்னாடி வந்து கூட்டுக்குழு விசாரணையெல்லாம் நீங்க கேட்கக்கூடாதுன்னு சொன்னாரு ராகுல் காந்திட்ட. இப்ப நான் ஏத்துக்கிறேன், ஏன்னா எதிர்கட்சிகளோட பலத்தை காட்ட வேண்டிய நேரம் இது அப்படின்ட்டு இருக்காரு.
ஸ்டேட்மெண்ட்டை மாத்திட்டாரு.
ஆனா பலம் பலம் தான் தெரியுது, அங்கங்க அடிச்சிட்டு இருக்காங்க, கட்சிக்குள்ளே அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மோடி தான் ரொம்ப ஹாப்பியா இருப்பார்ல.
ஆமா, அவர் என்னப்பா நாலு ஒரு நாலு ஒரு உடை கிடையாது, ஒரு நாளைக்கு நாலு உடை.
ம், என்ன டிஷர்ட் என்ன, ஆ, நாலு உடை போட்டுட்டு இருக்காரு. அதுலயும் அந்த கேமஃப்ளாஜ் அப்படின்னு சொல்ற அந்த டிஷர்ட் போட்டிருந்தாருல இங்க முதுமலை பந்திப்பூர்ல, அது திருப்பூர்ல தயாரிக்கப்பட்டதான்.
ம்
அந்த நிறுவனத்துல இருந்தே சொல்லியிருக்காங்க.
ம்
அது வந்து விலை வந்து எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ
அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டுமே அப்படின்றாங்க.
நம்புற மாதிரியா இருக்கு.
அந்த நிறுவனத்துல இருந்து சொல்லியிருக்காங்க, அவர் போட்டதுலேயே சீப்பஸ்ட் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே, இந்த டிஷர்ட் வேணா வச்சு சொல்லிக்கலாம்.
ஆ.
ஏழை தாயின் மகன் ஒரு அறுநூறு ரூபாய் டிஷர்ட் போக கூடாதுங்கிறாங்க எதிர்கட்சிகள். இந்த டிஷர்ட்டோட விலை வெறும் அறுநூறு ரூபா தான்.
ஆமா,
சரி, டிஷர்ட்டோட விலை அறுநூறு ரூபா தான். அந்த கேமராமேன் வைக்க எக்யூப்மெண்ட்லாம் வச்சுப்பாங்கல்ல, ஒரு ஜாக்கெட் மாதிரி, அது எவ்வளோ?
அது எவ்வளோன்னு தெரியல, அது இருக்கும், அது நமக்கு தெரியல. திருப்பூர்ல தயாரிச்சது அந்த டிஷர்ட் மட்டும்தான், அவங்க விலைய சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அமெரிக்கா போயிருக்காங்க. அங்க வந்து உலக வங்கி அப்புறம் ஐஎம்எஃப் இந்த மாதிரியான நிதி நிறுவனங்களோட சில கூட்டங்கள்ல பங்கேற்கிறதுக்காக போயிருக்காங்க.
ம்.
அதுல பீட்டர்சன் பொருளாதார நிறுவனம் அப்படிங்கிற நிறுவனத்துல ஒரு கருத்தரங்கு நடந்துச்சு. அதுல வந்து அவங்க கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டுச்சு, இந்தியால வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து தங்களை இஸ்லாமிய நாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க விட இங்கே தான், இந்தியால தான் வந்து பாதுகாப்பா இருக்காங்க. கடந்த எழுபது ஆண்டுகள்ல இஸ்லாமியர்களோட பாப்புலேஷனுங்கிறது இந்தியால அதிகரிச்சுக்கிட்டே தான் வந்திருக்கு. நாங்க அவங்களுக்கு சிறப்பான கல்வி அதெல்லாம் கொடுக்குறோம், இங்க பாதுகாப்பா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். பசுவின் கோமியம் மனிதர்களின் உடல் நலத்திற்கு உகந்ததல்ல, இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம்.
கேட்டுக்கப்பா கேட்டுக்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஹெல்மெட்டை ஆக்ரோஷமாக தூக்கி வீசிய லக்னோ வீரர் ஆவேஸ் கான் நடத்தை விதிகளை மீறியதாக ஐபிஎல் நிர்வாகம் கண்டனம்.
நட ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு எதுக்கியா இவ்வளவு அறுப்ப, அதுவும் அவர் அடிக்கல, பாலே படல பேட்ல.
வேலுமணி ஐயா, மக்கள் பிரதிநிதியான எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு.
மக்களுக்கான உங்க கோரிக்கை என்னன்னு சொல்லுங்க கேட்போம்.
வேலுமணி ஐயா, ஐபிஎல் பார்க்க எங்களுக்கு ஓசி டிக்கெட் வேணும். ஓபிஎஸ் பக்கத்துல உட்கார மாட்டேன்னு சொன்னீங்க.
நான் சொன்னது நேத்து.
இன்னைக்கு அப்புறம் அதே பொசிஷன் தான் உட்காந்துருக்காரு.
ஆமா.
அப்படியே அது இதுல சைடு சைடு வாங்கி.
இதோ வந்துட்டேன்.
யாருக்கு விருதுன்னா நான் இப்படி இருந்தா இன்னைக்கு விருது கொடுக்க போறேன்.
ம். நான் இப்படி நின்னுக்கவா?
நீ அப்படி நின்னுக்கோ.
சரி, விருது சொல்லுங்க, யாருக்கு விருது?
இப்படி யார் உட்கார்ந்துருக்கா சட்டமன்றத்துல?
அப்படி யாருக்கும்?
எடப்பாடி பழனிசாமி தானே உட்கார்ந்துருக்காரு.
ஆமா, எதிர்க்கட்சி தலைவர் தான் அப்படி எதிரையும் பார்க்காம பக்கத்துலயும் பார்க்காம சைடா உட்கார்ந்திருக்காரு.
ஆமா, பார்க்காத அந்த பக்கம் பார்க்காதே உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் பாதாள கிணறுங்கிற மாதிரி டீல் பண்றதுனால அதே விருதை கொடுத்துடலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஓகே.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
ஓ அப்படியா? அதனால அந்த பக்கம் பார்க்க மாட்டாரு.
ஆமா, சிறப்பு.
ஓகே,
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.